டேய் எங்கடா போற? வாடா இங்க, நான் மேக்கப் போட்டிருக்கேன், எப்படி இருக்கேன்னு பார்த்து சொல்லு. எப்படி அழகா இருக்கனா?
ம், கரண்ட் கம்பத்தில் அடிப்பட்ட காக்கா மாதிரியே இருக்க. பாஸ், ஆயில் ஐட்டம் சாப்பிட்டீங்கன்னா அல்பாசில போயிருவேன், அதனால நான் எடுத்துக்கிறேன் சரியா?
டேய் எங்கடா போற? வாடா, யார் ரூம்ல நீ நானும் படுத்துக்கலாம்.
அஜிஜோ வேணாம் வேணாம், குண்டு போட்டு ஆளை கொண்டுருவேன், நான் வரலப்பா. யோ ஓனரே, என்னை எப்படி நக்க விட்டு வேடிக்கை பாக்குறல்ல, என் பாவம் உன்னை சும்மாவே விடாதியா.
யோ யோ ரொமான்டிக் லுக் கூட சொன்னா என்னையா பண்ற?
டேய் ரொமான்டிக் லுக்கு தானே விட்டுட்டு இருக்கேன்.
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆச்சா?
இல்லையே.
எப்படி ஆகும்?
யோ கண்டக்டர், அண்ணன் தூங்க போறேன், ஏர்வாடி வந்தா எழுப்பி போடு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
என்னடா முறைக்கிற? ஒழுங்கா சோறு போட்டுரு, இல்லைன்னா என்கிட்ட அடி வாங்கி செத்துருவேன். வா, சும்மா தானே இருக்காங்க, வாயா ஒரு நிமிஷம்.
எதுக்குடி கூப்பிடுற?
அட வாயா சொல்றேன், அவன்கிட்ட உன்னை காட்டணும்.
என்ன காட்ட போற?
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாரு.
என்னது இது? ஏய் எப்ப குட்டி போட்ட?
ரெண்டு நாள் ஆச்சு. எப்படியா சூப்பரா இருக்கா? சரி சரி வச்சுட்டு எனக்கு தடை விடு. ஐயோ ஏய் எங்கேயா போறா? தடை விடியா. எம்மா என்னாச்சு? ஐயோ எங்க அம்மா பைத்தியம் முடிச்சிக்கிறான். என்ன எல்லாரும் கும்பலா உட்காந்துருக்காங்க, ஆனா இந்த அக்கா மட்டும் தனியா உட்காந்து காத்துல கம்பி சுட்டுது.
டேய் யாரா அவன் வீல கட்டுறது?
அச்சோ கார்கார வரடா, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. யோ பெருசு, என் தம்பி இந்த பக்கம் வந்தானே பாத்தியா?
என்னடா பாக்கலையாடா?
நீ எல்லாம் எதுக்கும் லாக்கி இல்ல தலியா. பங்க நம்ம காத்த முத்த புள்ளியா இவன்?
ஆமாண்டா.
இல்லையா, ஆளை பார்த்தா ஒரு டைப்பா இருக்கான், கை கால்லாம் வேற குட்ட குட்டையா இருக்கு. எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு. டேய் சும்மா இருடா.
முடியாதுடா, ஏஞ்சா கொத்துவேன்.
எங்க இப்ப கத்து பாப்போம் யாருக்கிட்ட? யோ வேணாயா சொன்னா கேளியா, அப்புறம் உன் இஷ்டம்.
டே கூப்பிட்றா.
டேய் உன்னை கூப்பிடாம பண்றான். அச்சோ பாஸ், என்னையா தண்ணி தொட்டி நுர தள்ளிட்டு கிடக்குதே? அம்மே போடா சொன்னப்பல.
டேய் பாத்துறா.
மச்சி இந்த தட்டுல இருந்து சவுண்ட் வரும்ன்றேன்.
லூசாடா நீ, அதுல இருந்து எப்படா வரும்?
எப்படியா வந்துச்சா? என்னது இது ரவுண்டா வச்சிருக்கீங்க? ஒருவேளை சாப்பிட்ற ஐட்டமா இருக்குமோ? தொட்டு பாப்போம். அச்சோ சுட்டுச்சு சுட்டுச்சு சுட்டுச்சு.
சார் தூங்குனது போதும், எந்திரிங்க.
ஏங்க ஃபில்டர் காப்பி கிடைக்குமா?
ஏஞ்சி வெளில வாங்க, மாமியார் ரோட்ல விருந்தே காத்திருக்கு.
அச்சோ போலீஸ்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
டேய் தொப்பி, இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்க. என்னை கூட்டி வந்து உட்கார வச்சுட்டு நீ பாட்டு டப்பா டப்பா குடிச்சிட்டு இருக்க. என் வாயில கொஞ்சோண்டு ஊத்தி விடுறா ப்ளீஸ்டா. டேய் யாரை கேட்டா வண்டியில ஏறின?
யோ அடிக்காதியா, போற வழியில அந்த முக்குல இறங்கிக்கிறேன்.
முக்குல மட்டும் இறங்கல, மூக்குல குத்துவான்.
அடா பாவி, நேத்து டிவியை உடைச்சேன், இன்னைக்கு பூந்தொட்டி உடைச்சுட்ட. நாளைக்கு எதை உடைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்க?
அநேகமா வாழ்க்கையில தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேய், இனிமே சோபால ஏறுற வேலை வச்சுக்கூடாது சொல்லிட்டேன்.
யோ, நீ முதல்ல என்கிட்ட விரல் நீட்டி பேசுற வேலை வச்சுக்காத, அப்புறம் ஏடா கூட மாதிரி போகும்.
என் செல்லத்துக்கு பசிக்குதாடா, பழைய சோறு இருக்கு சாப்பிட்றியா?
வேணாம்னு சொன்னா உழவ போற, போட்டு தொலை.
டேய், கொலைக்கு தெரிஞ்சா கொலை, இல்லைன்னா பேசாம வாயம் முடுறா. இப்படி கத்தி என்னை டென்ஷன் பண்ணாத, மரியாதையே கிளம்பு.
டேய், நான் அப்படிதான் கத்துவேன், அவனால முடிஞ்சதை பாத்துக்கடா.